வணக்கங்க. இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் ஐந்து விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறைங்க. பதிவுக்கு மேலே வர்ற தொலைபேசி எண்ணுக்கு மட்டும் தொடர்பு கொண்டு கன்றுகள் இருக்கிற சந்தேகம் விளக்கம் எல்லாம் கேட்டு தெளிவு பண்ணிவிட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டாங்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக அட்வான்ஸ் பண்ணாதீங்க. எப்போல்லாம் வாய்ப்பு கிடைக்குதோ, எப்போல்லாம் நேரில் போய் பார்க்க முடியுமோ அந்த சூழலில் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடித்த மாடுகள் கன்றுகளுக்கு மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோங்க. ஒரு கன்று வாங்கினாலும் சரி, ஒரு மாடு வாங்கினாலும் சரி, முடிந்த வரைக்கும் வாடகை குறைச்சி ஒரு ரெண்டு மூன்று விவசாயிகளை ஒன்றிணைத்து அவங்களுக்கு அந்த லைனில் வர்றதை பொறுத்து நம்ம மெயின்டைனும் பண்ணி ஒரு ரெண்டு நாள் நாலு நாள் ஆனாலும் ஒரு வாரம் ஆனாலும் பராமரிப்பு செலவுகள் நம்ம ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டாந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்பை ஏற்றுக்கிறோங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் நல்ல ஒரு குவாலிட்டியான மயிலை காளை கண்ணுங்க. ஏழு மாதமான கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. தாய்மாடு நல்ல கறவைத்திறன் இருக்கக்கூடிய மாடுங்க. காங்கேயத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியான மயில காளை கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லாமல் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி தர்றோங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும்தானுங்க. முழு தொகை எப்போவுமே கிடையாதுங்க. இந்த தரமான ஏழு மாதங்களான காங்கேயம் மயிலை காளை கன்றினுடைய விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. காளைக்கன்று வேணும், காங்கேயம் கன்று வேணும், சுழி சுத்தமான கண்ணாக வேணும், குவாலிட்டியான கண்ணாக இருக்கணும், யார் வேணாலும் பிடிச்சிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். இந்த தரத்தில் வாங்கி உங்களுடைய தேவை என்னவோ, வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, இல்லை வந்து இனவிருத்திக்கு எதுக்கு நீங்கள் தயார் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்களோ அதற்கேற்ற மாதிரி கண்ணை தயார் பண்ணிங்கன்னா போதும். முறையான குடல் புழு நீக்கம்ங்க. இரண்டு மாதங்களுக்கு ஒரு முறை குடல் புழு நீக்கம் அருகில் இருக்கக்கூடிய கால்நடை மருந்தகங்களில் போய் கன்றினுடைய வயதை குறிப்பிட்டு அவங்ககிட்ட கேட்டு வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்துங்க. இயற்கை வழியில் குடல் புழு நீக்கம் செய்யணும்னு விருப்பப்படுறவங்க சோற்று கத்தாழை ஒரு நூறு கிராம் எடுத்துங்க. அந்த மடலை வெட்டி ஒரு நூறு கிராம் அளவுக்கு மேல் இருக்க தோலை வந்து நல்லா சீவிட்டுங்க. அந்த ஊனை ஏழு டு எட்டு முறை நன்கு தண்ணீரில் வந்து கழுவணுங்க. பிசுபிசுப்பு தன்மை அறவே இருக்கக்கூடாதுங்க. அதை சுத்தமாக கழுவிட்டு அந்த ஊனை மட்டும் வாய் வழியாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னம்னா மூன்று நாளுக்கு தினமும் நூறு கிராம் கொடுத்தீங்கன்னா அதுவும் ஒரு குடல் புழு நீக்கம்ங்க. இல்லைன்னா வேப்பங்கொழுந்தை அம்மியில் வச்சு அரைச்சி உருண்டைகளாக ஒரு மூணு உருண்டை ஒரு மூன்று நாட்களுக்கு கொடுத்தாலும் ஒரு குடல் புழு நீக்கம்ங்க. இந்த அடிப்படை விஷயங்களை நீங்கள் செஞ்சிங்கனாலே போதுமானதுங்க. இல்லை நீங்கள் ஆங்கில வழியில் செய்யணும் அப்படின்னாலும் மருந்துகள் மாத்திரையாகவும் கொடுக்கலாம், டானிக்காகவும் கொடுக்கலாமுங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு பத்து மாதங்களான சுழி சுத்தமான ஒரு காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. நல்ல ஒரு குவாலிட்டியான கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லை, குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லை, வால் நல்ல சன்ன வாளுங்க. கொம்பு கூர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முகக்கூறான கண்ணுங்க. தாடை இறக்க இல்லை, நாலு கால் நல்ல கருப்பு இருக்குதுங்க. நல்ல டார்க் நிறத்தில் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் செவலை கிடாரி கண்ணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. குவாலிட்டியான செவலை கிடாரி கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். வயது பத்து மாதம், சுழி சுத்தம், விற்பனை விலை இருபத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேல் இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. நம்ம ஒவ்வொரு பதிவுக்குமே பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவுக்கான தொலைபேசி எண், பதிவில் இருக்கிற தெளிவான விளக்கம் இரண்டு நிமிட பதிவாக போட்டு அதில் இருக்கிற விளக்கங்களை முழுமையாக நம்ம குறிப்பிட்டுருவோங்க. வாங்குறவங்க அந்த விளக்கத்தை முழுமையாக கேட்டுட்டு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நாள் கழிச்சோ ரெண்டு நாள் கழிச்சோ அந்த மாடோ கண்ணோ நீங்கள் வேண்டான்னு சொல்லும் பொழுது நல்ல மாடுகள் கன்றுகளை கூட மீண்டும் மறுவிற்பனை செய்ய முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டுருதுங்க. ஏன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிட்டா பின்னாடி அழைக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் அந்த மாடாகட்டும் கன்றாகட்டும் நம்ம விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வர்றோங்க. மீண்டும் இரண்டு நாள் கழித்து அதே பதிவை போடும் பொழுது அவங்களுக்கும் ஒரு தர்ம சங்கடம். நம்ம கேட்டு கன்று இல்லைன்னு சொன்னாங்க, மீண்டும் மறுபதிவாக போட்டிருக்கிறாங்க. ஒன்று கண்ணில் ஏதாவது குறைபாடுகள் இருந்து வாங்கினவங்க வேண்டான்னு விட்டுட்டாங்களா, இல்லை நமக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஏதாவது நினைக்கிறாங்களா, இந்த மாதிரி நிறைய தர்ம சங்கடமான சூழலுக்கு ஏற்படுதுங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஒரு தார்பார்க்கர் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. கண் நல்லா ஃபஸ்ட் குவாலிட்டியான கிடாரி கண்ணுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லைங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் நாலு சாயங்காலம் நாலு கறக்கக்கூடிய மாட்டுக்கு பிறந்த ஒரு தார்பார்க்கர் மாட்டுக்கு சாகிவால் ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கன்று. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மாதங்கள் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. கன்றினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பத்தொன்பதாயிரம் ரூபாய்ங்க. தாய்மாடு வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சியில் இருந்ததுங்க. நமக்கு தெரிஞ்ச நண்பரோட க மாட்டினுடைய கன்று தான். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் ஒரு வட இந்திய சினையூசியின் மூலமாக பிறந்த கிடாரி கன்று வேணும்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை பத்தொன்பதாயிரம் ரூபாய். நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ரெட் சிந்தி கிராஸ் கிடாரி கண்ணுங்க. தாய்மாடு வந்து ஒரு நாளைக்கு ஒரு பதினஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து எட்டு மாதங்கள் ஆகுதுங்க. ரெட் சிந்தி கிராஸ் கிடாரி கண்ணுங்க. தாய்மாடு பதினஞ்சு லிட்டர் கறக்கூடிய மாட்டுக்கு பிறந்த கன்று. மேய்ச்சலுக்கு வளர்ப்புக்கு நல்ல கண்ணுங்க. நல்லா கறக்கூடிய மாடு. தர தலையீத்தில் இதெல்லாம் பக்குவமாக வச்சுருந்தா வேலைக்கு அஞ்சு லிட்டருங்கிறது நல்லா கறக்குங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. எட்டு மாதம் வயது ரெட் சிந்தி கிராஸ் கிடாரி கண்ணுங்க. அதாவது ஜெர்சி மாட்டுக்கு ரெட் சிந்தி சினையூசி போட்டு பிறந்த ஒரு கிடாரி கண்ணுங்க. தாய் மாடு பதினஞ்சு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு, அதுக்கு பிறந்த கன்று. தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழைப்பொழிவு வந்து பரவாயில்லைங்க, நல்லா பேஞ்சிட்ருக்குதுங்க. நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கடந்த ஒரு மூன்று நான்கு நாட்களில் ஒரு இரண்டு இன்ச் அளவுக்கு மழை மழைப்பொழிவு இருக்குதுங்க. ஒரு இன்ச் அப்படிங்கிறது ஒரு உழவு மழை அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு இன்ச்சுங்கிறது இரண்டு உழவு மழை வரைக்கும் பெய்து இருக்குதுங்க. பில்லு வந்து பார்த்திங்கன்னா காடுகளில் மேய்ச்சல் காடுகளில் பில்லு வந்து நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் மாடுகளை உள்ளே விடாமல் மறுபடியும் மேய்ச்சலுக்கு விடும்போது அது ஒரு ஒரு மாதத்து அளவுக்கு மேயிற அளவுக்கு இருக்குங்க. இந்த நல்ல பால் வர்க்கமான கிடாரி கண்ணுடைய விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய். நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் அட்வான்ஸ் பண்ணுங்கள். கிலோமீட்டருக்கான வாடகை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஊருக்கும் எங்கள் ஊருக்கும் தோராயமாக இரநூறு கிலோமீட்டர் இருக்குதுன்னா அப் அண்ட் டவுன் நானூறு வந்துடுங்க. ஒரு சிங்கிளுக்கு வந்து மட்டும்தான் நம்ம கணக்கு போட்டு இரநூறு கிலோமீட்டர் ஒரு சிங்கிள் இருந்ததுன்னா இன்றிலிருந்து நடைமுறை வந்து பார்த்திங்கன்னா இதற்கு முன்னாடி வரைக்கும் கிலோமீட்டருக்கு பதினாலு ரூபாய் அப்படிங்கிற வாடகை இருந்ததுங்க. இனிமேல் வந்து பா அது அது தவிர டோல்கேட்டு வழி செலவு தனியாக வசூல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இனிமேல் வந்து பார்த்திங்கன்னா டோல்கேட்டு வழி செலவு அனைத்து செலவுகளும் உட்பட கிலோமீட்டருக்கு பதினைந்து ரூபாய் ஐம்பது காசுங்க. இதுதான் ஒரு கிலோமீட்டருக்கு வாடகை. ஒரு சிங்கிளுக்கு இரநூறு கிலோமீட்டருக்கு பதினஞ்சு ரூபா ஐம்பது காசு போட்டு நீங்கள் கொடுத்தா போதுங்க. இந்த மாதிரியான வாடகை வந்து இருபது ஐந்துலேருந்து நம்ம வந்து நடைமுறைப்படுத்துகிறோங்க. ஏன்னா டோல்கேட்டினுடைய செலவுகள் வந்து அதிகரிச்சுட்டே வருதுங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே மாதிரி வழி செலவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வாகனங்கள் வந்து காவல்துறையினால் பிடிக்கப்படும் போது ஏதாவது குறுக்காட்டும் பொழுது அதற்கான செலவுகள் இருக்குதுங்க. இந்த மாதிரியான சூழல்களை ஒரே இதாக நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக பதினாலு ரூபாயிலிருந்து கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா ஐம்பது பைசா சேர்த்து சேர்த்தி பதினஞ்சு ரூபா ஐம்பது காசுக்கு ஐம்பது ஐம்பது காசுக்கு எல்லா செலவுகளும் அவங்க வண்டி ஓட்டுநர்களை சேர்ந்தது. அந்த மாதிரியான அணுகுமுறையில் நம்ம வந்து இன்றிலிருந்து அனுப்புகிறோங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்கறதுங்க ஒரு பிள்ளை கிடாரி கண்ணுங்க. ஒரு செவல மாட்டுக்கு பிறந்த தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. நல்ல குவாலிட்டியான கிடாரி கண்ணுங்க. கண்ணு வந்து பார்த்திங்கன்னா ஒரு குறான்னு சொல்லலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைன்னு சொல்லலாமுங்க. நல்ல பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க. வயது ஏழு மாதங்கள் ஆகுதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினையாயிரம் ரூபாய்ங்க. ஒரு பிள்ளை கிடாரி கண்ணு, ஏழு மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாது. விற்பனை விலை பதினையாயிரம் ரூபாய். இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறை. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோமுங்க.